ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். ஒரு போட்டோ ரிலீஸ் ஆயிருக்கு. காந்திய வழியில வந்த நம்ம செல்வ பெருந்தகை வந்து பிரபல ரவுடி ஆற்காடு சுரேஷ் அவர்களோடு போட்டோ, அதுவும் சிரித்து கொண்டே இருக்கிற 32 போல வெளில தெரியுது, சிரித்து கொண்டே போஸ்ட் கொடுத்துட்டு நிற்கிறாப்புல. இவர் வந்து காந்திய வழியில வந்தாராம். இவர் வந்து எந்த ஒரு ரவுடிசமும் பண்ணலையாம். இதை நம்ம எல்லாருமே நம்பணுமா? ஒட்டுமொத்தமாக நம்ம செல்வ பெருந்தகையுடைய வரலாறு வந்து இது வரைக்கும் தமிழக மக்களுக்கு தெரியாமல் இருந்தது. தேவையில்லாமல் annamalai அவர்களை விமர்சனம் செய்து தன் தலையில் மண்ணை வரையில சாணையை கரிச்சி அவர் தலையிலே ஊற்றிக்கிட்டாரு. சாணை கூட புனிதமானது, மண்ணே ஓகே. அதற்கு annamalai அவர்கள் செல்வ பெருந்தகையுடைய ஒட்டுமொத்த வரலாறையும் எடுத்து லண்டனில் நீ எவ்வளோ சொத்து சேர்த்து வச்சிருக்க, அது மட்டும் இல்லாமல் நீ என்னென்ன கொலைகேஸில் கைதாயிருக்க, குண்டர் சட்டத்தில் கைதாயிருக்க, ஒட்டுமொத்த டீட்டெயிலையும் ப்ரெஸ் மீட்டில் சொல்லி நார் அடிச்சிருக்காரு. அதாவது செல்வ பெருந்தகை பற்றி 100% ஒரு 10% தான் வெளில சொல்லியிருக்காரு. மீறி 90% இருக்கு. நீ தாராளமாக என் மேலே கோர்ட்டில் கேஸ் போடு, கண்டிப்பாக அதே கோர்ட்டில் நீ என்னென்ன வேலை பண்ணியிருக்க, எவ்வளோ சொத்து சேர்த்துருக்குன்னு ஒட்டுமொத்தமாக ஆதாரத்தோட கோர்ட்டில் சமர்ப்பிக்க நான் ரெடி அப்படின்னு annamalai அவர்கள் ஒரு வீர ஆண்மகனாக தற்போது இன்று ஒரு பேட்டியில் வந்து தெரிக்க விட்டிருக்காரு. கண்டிப்பாக நம்ம செல்வ பெருந்தகை அவர்கள் இதற்கு மேலும் வந்து நீங்கள் annamalai அவர்களை விமர்சனம் செய்தோ இல்லை நீங்கள் கோர்ட்டில் annamalai அவர்கள் மேலே கேஸ் போட்டாலோ இன்னும் காங்கிரஸ் வந்து ஏற்கனவே தமிழ்நாட்டில் நாரி போய் தான் கிடக்கு. உங்க மூலியமா இன்னமும் காங்கிரஸையும் சேர்த்து அடிப்பாங்க, உங்களையும் சேர்த்து அடிப்பாங்க ஆதாரத்தோட. தயவு செஞ்சு மாநில தலைவராக வந்தீங்கன்னா உங்க வேலையை மட்டும் பார்த்துட்டு போங்க. தேவையில்லாம ஒரு நல்ல ஒரு மனிதரை விமர்சனம் செய்து விமர்சனம் பண்ணுவார், அதாவது annamalai அவர்களை விமர்சனம் செய்வதற்கு ஒரு தகுதி வேண்டும். அந்த தகுதி செல்வ பெருந்தகை அப்படிங்கிற ஒரு பேருக்கு வந்து அந்த ஆளுக்கு கிடையாது அப்படிங்கிறது தான் நம்ம எல்லாருடைய கருத்து. கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நம்ம காந்திய வழியில் வந்த செல்வ பெருந்தகை ஆற்காடு சுரேஷ் அவர்களுடைய இருக்கும் போட்டோ வந்து இணையதளத்தில் பயங்கர வைரல் ஆயிட்டு இருக்கு. கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you friends.